நமது Kalaignar தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு நபருக்கு 1 பவுன் தங்கம். நமது Kalaignar தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
அந்த சதிகார ரத்னம் இப்படி கேவலமா பேசி உன்னை அடிப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
நான் தான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லம்மா, அவன் பாக்குறப்பெல்லாம் அவன் கண்ணுல ஒரு கொலவெறி தெரியுதுன்னு. அவன் மொத்த கோவத்தையும் என் தலையில இறக்கிட்டாமா அந்த கசுமாலம். அவ்வளவுதான், இனிமே என் கதை முடிய போகுதுன்னு நினைச்சேன். நல்ல வேளை நீங்க அங்க இருந்ததுனால என்ன உடனே ஆஸ்பத்திரி கூட்டு போய் காப்பாத்திட்டீங்க. இல்லைன்னா அனாதை பணமா அங்கேயே கிடந்திருப்பேன். என் பொம்பளை பிள்ளைங்க ரெண்டும் தாய் இல்லாம நாதி இல்லாம நடுத்தெருவுல நின்றுருக்கோம்.
அந்த ரத்னம் எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிருக்கான்னு தெரிஞ்சிருச்சுல்ல? உன்னை அடிச்சதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நான் அவனை பழி வாங்குறேன். நீ ஒன்னும் கவலைப்படாத.
அந்த மோசக்காரன் எவ்வளவு பெரிய வேலை பண்ணியிருக்கான்னு பாருங்கம்மா. அவன் பொண்ண பணக்காரி ஆக்கிட்டு ருத்ராமா பொண்ண வேலைக்காரி ஆக்கியிருக்கான். இப்பதாம்மா தெரியுது, இதுக்காக தான் எங்க அக்காவை கொலை பண்றதுக்கு அலைஞ்சுக்கிட்டு இருந்திருக்கான். உங்க சப்போர்ட்டோட நடிச்ச எனக்கே இந்த கதினா என் அக்கா கமலாவை என்ன பாடுபடுத்திருப்பான். அதை நினைச்சு பார்த்தாலே உடம்பெல்லாம் நடுங்குதுமா. ஐயோ, இனிமே இந்த ஏரியா பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேமா. இப்படி ஒரு கொடூரனை நான் பார்த்ததே இல்லம்மா. நீங்க முதல்ல பணத்தை கொடுங்க, நான் என் வீட்டை பார்த்து போறேன். எனக்கு என் புள்ள குட்டிங்களும் புருஷனும் தான் முக்கியம். கொடுங்கம்மா.
முதல்ல உனக்கு தரதா சொன்ன 5 லட்சம், கடைசியா தரேன்னு சொன்ன 3 லட்சம், மொத்தம் 8 லட்சம் இந்த சூட்கேஸ்ல இருக்க. இந்தா. விமலா, ரொம்ப thanks. உன்னை வச்சுதான் ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை என்னால கண்டுபிடிக்க முடிஞ்சுது. இந்த உதவிய நான் எப்பவும் மறக்க மாட்டேன்.
நானும் உங்களை எப்பவுமே மறக்க மாட்டேம்மா. கொடுத்த வாக்கு மாறாம பேசின பணத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்.
சொல்லுங்கம்மா.
இது வரைக்கும் நடந்த எந்த விஷயமும் வெளியில யாருக்குமே தெரியக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் உன் புருஷன்கிட்ட கூட இந்த விஷயத்த சொல்லவே கூடாது. புரிஞ்சுதா?
ஐயோ, நான் வாயவே திறக்க மாட்டேம்மா. திறந்தா எவ்வளவு பெரிய ஆபத்து வரும்னு எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு.
ம்
நான் வந்தேன், நடிச்சேன், இங்க இப்படியெல்லாம் சம்பவம் நடந்ததுங்கிறதையே மறந்துடுறேம்மா. போதுமாமா?
ம் சரி, பத்திரமா போயிட்டு வா.
சரிங்கம்மா.
ம்.